ரத்து செய்யப்பட்ட யூபிஎஸ்ஆர், பிடி3 ஆகிய இவ்விரு தேர்வுகளும் மீண்டும் நடைமுறைக்கு வர வாய்ப்பிருப்பதாக மலேசிய கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடே தெரிவித்தார். நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற புத்தாண்டு வாழ்த்துரையின் போது அவர் இக்கருத்தினை தெரிவித்தார். தேசிய அளவில் மக்களிடையே விவாதத்திற்குரிய நிலையில் இருக்கும் வேளையில் தேசிய ஆலோசனை குழு இவ்விடயத்தினை விரிவாக ஆய்வு செய்யும் என்று அவர் கூறினார். கடந்த புதன்கிழமை நாடாளுமன்றத்தின் மக்களவையில் பேசிய துணை கல்வி அமைச்சர் வோங் கா ஹோ, 2023, 2024ஆம் ஆண்டுக்கான எஸ்பிஎம் தேர்வு முடிவுகளை ஆய்வு செய்தபோது யூபிஎஸ்ஆர், பிடி3 தேர்வுகள் இல்லாத நிலையிலும் மாணவர்களின் கல்வி செயல்திறன் நிலைத்தன்மையுடன் தொடர்வது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் யூபிஎஸ்ஆர், பிடி3 தேர்வுகள் மீண்டும் அறிமுகப்படுத்தப்படுமா என்பது தொடர்பான இறுதி முடிவானது அமைச்சரவையின் பரிசீலனைக்கு பிறகே அறிவிக்கப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.